பாதுகாப்பு எந்த இடத்துலையுமே இருக்க மாட்டேங்குது. ஒரு அம்மா அப்பா தவிர வேற எங்க போனாலும் பாதுகாப்பு கிடையாதுங்க. தயவுசெய்து பெண் பிள்ளையெல்லாம் வெளியில அனுப்பும்போது கொஞ்சம் பார்த்து அனுப்புங்க ஜாக்கிரதையா. ரத்ன மேம் தூங்கலையா? நெட்வொர்க் ப்ராப்ளமா உங்களுக்கு? தெரியல ஜெயந்தி. தர்ஷனுக்கு பாய் இல்லையா? என்ன தர்ஷன் கீழே உடியாந்துட்ட? இல்ல அஜித்து துணி துவைக்க போறாங்க. இது எஸ்கே ஏன் வந்தனே போயிட்டாரு அவரு. தர்ஷன் பாய். ஏதோ எஸ்கேக்கு ஏதோ ப்ராப்ளம், என்ன ப்ராப்ளம்னே தெரியல. மாலா சொல்லி பாய் வேண்டாம் சரியா? எல்லாரும் பாய் வேண்டாம் பாய் வேண்டாம்னா பாயா இருக்கு, அது லேடிஸ் இல்ல. ஜெயந்தி போடுற மெசேஜ் மட்டும் எனக்கு ஹோல்டில் தான் காட்டுது. அந்த டாக்டர் சார் எங்க? சித்ரா அம்மா ஆஃபீஸ் கால் ஓகேவா ப்ரோ? ஓகே ஓகே, பாருங்க பாருங்க. அப்பா சொல்லுங்க பாய் ஓகேவா ப்ரோ? தர்ஷன் பாய். ஆஃபீஸ் கால் வந்தால் அதை தாங்க பார்க்கணும், அவரோட பொழப்பு அதுதானே. தர்ஷன் ப்ரோ பாய் தான். ஆர்எம் சிஸ்டர். இது ஜெயந்தி என்னாச்சு? வினோத் 2 நாளா ஆளை காணோம். அஜித் ஏதாவது காமெடியா பேசு. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டீங்க? சரி, என்ன இலங்கை ட்ரிப்புக்கு நீ மட்டும் போறியா? எங்களையெல்லாம் கூட்டு போறியா? கண்கொள்ளா காட்சிகளையெல்லாம் எங்க முன்னாடி கண்ணு முன்னாடி காட்டுறீங்களா? நான் பாய் தான். பிளட்லாம் கொடுத்துட்டு வந்திருக்காரு நம்ம தர்சன். சைலண்ட் வாட்ச்மா வினோத். ஏன் என்னாச்சு? ஏன் சைலண்ட் வாட்சில் இருக்காரு வினோத்? நீ ஏன் சைலண்ட் வாட்சில் இருக்க? இருக்காரா இல்லையானே தெரியல, நீ சைலண்ட் வாட்ச்னு அடிச்சு விடுற. ஏ ஜெயந்தி என்ன புக் பண்ணிடலாமா பஸ்ஸுக்கு? அஜித்து அஜித் எப்போ கிளம்புறீங்க ஸ்ரீலங்காக்கு? ப்ளீஸ் நானும் வர்றேன்ப்பா. உன் பேரை சொல்லி நான் ஸ்ரீலங்காவையும் பார்த்த மாதிரி இருக்கேன். நீ அந்த வீட்டில் சூசைட் பண்ணிக்கிறேன்னு சொன்ன இல்லையா, அந்த வீட்டையும் நாங்கள் பார்த்த மாதிரி இருக்கோம் சரியா? தயவுசெய்து அந்த மாதிரி எண்ணத்தெல்லாம் வச்சுக்கூடாது யாருமே இருந்தாலும். வீடு கட்டுறேன்னு சொன்னீங்க இல்லையா தர்சனுக்காக, அந்த வீட்டை பார்க்கறதுக்காவது வரணும். அஜித் எப்போ கிளம்புறீங்க ஸ்ரீலங்காவுக்கு? கல்யாணம் ஆன உடனே நீ எப்ப கல்யாணம் பண்றது? பொண்ணு கிடைக்காத ஊர்ல இருந்துகிட்டு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் போறியா? எல்லாமே மார்னிங் கேட்டேன், அப்பா சொன்னான்மா. ஓ, அப்பா சொன்னாரா? Okay okay. நான் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன்னு சொன்னாப்ல. அஜித் பொண்ணு பார்த்துட்டீங்களா? என்ன அஜித் பொண்ணு எப்படி பார்த்துருக்கீங்க? ஸ்னேகா மாதிரி இருக்கா, ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கா, இல்லை யார் மாதிரி தான் பொண்ணு, ரம்பா மாதிரி இருக்கா? எல்லாம் பழைய நடிகை பேரை சொல்லிட்டு இருக்கேன். நயன்தாரா மாதிரி இருக்கா? திருவண்ணாமலையில 2 மணி நேரமாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. ஏண்டா மழைக்கு எதுவா ஜில்லுன்னு தான் இருக்கு, இதுல ஏசி வேற கேக்குதா? ஏண்டா கொடுமைப்படுத்துற? ஜெயந்திமா நீங்க ஹோல்டுல மெசேஜ் போடாதீங்க, எனக்கு அந்த கோயிட்டுங்கிறதே வர மாட்டேங்குது. அஜித்தா இல்ல மிஸ்ஸஸ், வயசு சின்ன வயசுலயே பெரிய பையன் ஆனா தான் பார்க்கணும். இல்ல மிஸ்ஸஸ், வயசு சின்ன வயசுல பெரிய பையனானாதான் பார்க்கணும். இப்ப நீங்க பெரிய பையனா சின்ன பையனா? அஜித் என்ன மாதிரி அமைதியான பொண்ணை பாருங்க, இல்லைன்னா என்ன மாதிரி வாயாடி பொண்ணா பாருங்க. புரியல. அஜித் மெசேஜ் எனக்கு காட்டலமா, எனக்கே காட்ட மாட்டேங்குது, ஹோல்டுல தான் கிடக்குது.